நானே தன தானே நன்னே நானே.
தன்னே நன்னே நானே தனத்தானே நன்னே நானே, ஏ தன்னே நன்னே நானே தனத்தானே நன்னே நானே.
சிவகங்கை மாவட்டத்தில் சிறந்ததொரு சம்பூர் இல்ல, சிவகங்கை மாவட்டத்தில் சிறந்ததொரு சம்பூர் இல்ல. நாட்டுப்புற பாட்டு ஒண்ணு நான் பாட போறேன் இப்ப. நாட்டுப்புற
தன்னே நன்னே தானே தனத்தானே நன்னே நானே, ஏ தன்னே நன்னே நானே தனத்தானே நன்னே நானே.
சிவகங்கை மாவட்டத்தில் சிறந்ததொரு சம்பூர் இல்ல, நாட்டுப்புற பாட்டு ஒண்ணு நான் பாட போறேன் இப்ப.
தன்னே நன்னே நானே தனத்தானே நன்னே நானே, ஏ தன்னே நன்னே நானே தனத்தானே நன்னே நானே.
நாடு செழிக்க வேணே, நல்ல மழை பெய்ய வேணே, ஊரு செழிக்க வேணே, ஒத்துமையா வாழ வேணே.
தன்னே நன்னே நானே தனத்தானே நன்னே நானே, ஏ தன்னே நன்னே நானே தனத்தானே நன்னே நானே.
ஏரி நிறைய வேணே, இசுட்டம் போல வாழ வேணே, ஏரி நிறைய வேணே, இசுட்டம் போல வாழ வேணே. கஷ்டத்திர வேணும்னா காடுக்கு விளைய வேணும். ஏமா அந்த பாட்டை.
தன்னே நன்னே நானே.
நன்றி நன்றி பாடகர்களுக்கு நன்றி. அந்த குடும்ப தீபம் அப்படியே இங்கே அப்படியே நிற்க வரிசையா நிற்கலாம். அப்படியே வரிசையா வரிசையா நில்லுங்க. வரிசையா வரிசையா நிற்கும்.
மரியாதைக்குரிய சட்டப்பேரவையினுடைய தலைவர் திரு அப்பாவு ஐயா அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார். நமது பனிரெண்டாம் ஆண்டு வீதி விழாவினுடைய அடுத்த சிறப்பு பேரவையினுடைய உறுப்பினர் பெரும் மதிப்பிற்குரிய ஐயா அப்பாவு ஐயா அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு நமது மாவட்ட ஊடக மையத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்து இந்த போதும் போதும், தயவு செய்து கொஞ்சம் போதும் போதும் போதும், நிறுத்துங்க நிறுத்துங்க, முடிப்பா, அது போதும்.
பெரிய அளவிலே கைதட்டி முதலில் நம்முடைய சட்டமன்ற பேராசான், எல்லாவற்றையும் விட நம்முடைய மாண்புமிகு பேரவை தலைவராக வந்திருக்கக்கூடிய எங்களுக்கெல்லாம் பெரிய பெருமை என்னன்னா, நாட்டுப்புற கலைகளுக்கு எப்பவுமே ஆதரவு தரக்கூடிய ஒரு மா மனிதன் இங்கே வந்திருக்கிறது நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கு. ஏன்னா எங்கள் கலைஞர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, நாங்கள் திருநெல்வேலி போனோம்னா, தூத்துக்குடி போனோம்னா, எங்கே வந்தாலும் எங்களை கூப்பிட்டு அரவணைக்கிற ஒரு மாபெரும் மனிதர். அவர் வய அவர் வாயிலாக இந்த அமர்வு அம நடைபெறுகிறது. கலைஞருக்கு கிடைத்த பெருமையாக நாம் நினைக்கிறோம். இந்த அற்புதமான நிகழ்ச்சி நடத்திய நம்முடைய கலைக்குழு புளியங்குளம் கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய புளியங்குளம் டீமுக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அடுத்தபடியாக நாம் இந்த அமர்வை துவங்க இருக்கிறோம். இந்த மூத்த முக்கியமான விருதாக இருக்கிற வாழ்வாதார வழிகாட்டி விருது, வாழ்வாதார வழிகாட்டியினுடைய நபர்களை இந்த மேடைக்கு அழைக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாழ்வாதார வழிகாட்டி விருது என்பது நம்முடைய மாற்று ஊடக மையம் அனைத்து கலைஞர்களுடைய வாழ்வாதார கூட்டமைப்பு என்பது நாட்டுப்புற கலைஞர்களுக்காக கடந்த முப்பது ஆண்டுகளாக இயங்கி வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைப்பு. இந்த அமைப்பிலே ஒரு ஆயிரத்தி ஐநூறு குழந்தைகளை படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறோம். முதல்ல எல்லாரும் அதை தெரிஞ்சுக்கணும். ஆயிரத்தி ஐநூறு குழந்தைகளை அவங்க யாரு அப்படின்னா நாட்டுப்புற கலைஞர்களுடைய குழந்தைகள். நாட்டுப்புற கலைஞர்களுக்காக நம்ம கொடுக்குறோம். அந்த கலைஞர்களுடைய குழந்தைகளை நம்ம படிக்க வைக்கிறோம். இது வரைக்கும்.